ஏற்கனவே குக்கர்ல கை தட்டுவான்,
ஒரு நல்ல மனிதனுடைய அவன் நல்லவனா கெட்டவனா என்பது எப்ப தெரியும் தெரியுமா? இந்த உலகத்திற்கு மிதிக்கும் போத.
தூக்கி போட்டு மிதிக்கும் போது தெரியும், அவன் கொண்டு போகும்போது தெரியும்.
ம் எதை கொண்டு வராங்க தெரியுமா?
என்னது சரக்கு ஒழிச்சா
ம் நான் என்னங்கிறேன், சரக்குங்கிறாப்ல.
அவன் செத்ததுக்கு அப்புறம் தெரியும் ஐயா.
ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு மண்ணை விட்டு விண்ணுக்கு செல்லும் போது அப்பதான் சொல்லுவாங்க, சே இன்னொரு பத்து வருஷம் அந்த ஊர் நல்லா இருந்திருக்கும் ஐயா, அவசாயி இப்ப செத்து போயிட்டேன் ஐயா.
எனக்கு அண்ணே,
அதே சொர்க்கத்தை இங்கே அறிவிக்கிறான். இன்னொரு மகனை சொல்லுவாங்க, அவன் யார் யா?
எங்க அண்ணே ஒரு துறை அண்ணே, செண்பகம்பேட்டை தானே, செண்பகம்பேட்டை துறை அண்ணே அவர்கள் உள்ள வந்து அன்போடு எனக்கு எம்கேஆர் அன்பாலயம் அதுக்காக ஆயிரத்தி ஒன்று கொடுத்த செண்பகம்பேட்டை எங்கள் அண்ணே துறை அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அண்ணே.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அவர் கண்கலங்கி கொடுத்தது ஒரு கடவுளா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணே. ஏதாவது என்னால் முடிஞ்சது ஆயிரம் உள்ள வர லட்சம் பேரை வாழ வைப்போம், வாழ வச்சிருக்கோம்.
நீங்க ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு லட்சம் ரூபாய்க்கு சமம்.
கண்டிப்பா நன்றி அண்ணே.
கொடுக்கிற மனப்பான்மையை எல்லாருக்கும் இருக்காது. இறைவனுடைய அனுக்கிரகம் எங்க இருக்குதோ அங்க இருக்குதான் கொடுக்கிற பக்குவங்கள் இருக்கும்.
என்ன லேசா நினைச்சேன் பெட்டிக்காரை மணிகண்டன் மந்திரத்துல எப்படி ஆக்கி வச்சிருக்கேன் பாரு, அங்கே பாரு மணிகண்டன் பாரு.
இல்ல இல்ல, ஆஹா,
அடுத்து உன்னைய தாளக்கார மாதிரி ஆக்கவா?
தனிப்பட்ட முறையில என்னோட அருமை மாப்பிள்ளை சொல்லக்கூடாத நேரம் வச்சுக்கிட்டு
அப்ப பின்னாடி போய் சொல்லிட்டு வா.
அன்பாலயா உடைய அன்பாலயா நிதியினுடைய நிறுவனத்தின் தலைவர் சாதாரணவர் கிடையாது.
என்னைய வா, என்னைய வா, ஏ மொட்டனா
இன்னைக்கு எத்தனையோ செல்வங்களை, மழலை செல்வங்களையும் வயர்ந்து முகந்த வயர் உயர்ந்த மூதாட்டிகளையும் இன்னைக்கு அந்த அன்பாலயுடைய இடத்துல நிறுவனத்துல இன்னைக்கு இவர் சம்பாதிக்கிற இவருக்கு சொந்தத்தின் இது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கஜா புயல் வந்திருக்கும் போது, இந்த கொரோனா வைரஸ் வந்திருக்கும் போது புதுக்கோட்டை சார்ந்த நடிகர்களுக்கு எத்தனையோ நடிகர்களுக்கு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுத்து நிறைய பேர் வந்து நான் நிறைய பார்த்துப்பட்டேன். எப்படின்னா அந்த ராதா செல்வியை கொடுத்துருக்கா, பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஆகும்போது ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் பணம் கொடுத்துருக்க நிறைய கூப்பிட்டு நலிந்த கலைஞர்களை, வறுமைக்குட்பட்டவர்கள் நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பக்கமும் அது எல்லாருக்கும் இருக்காது. அது இறைவனுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு மட்டும்தான் இருக்கும், லட்சத்தில் ஒருவருக்கு தான் இருக்கும். அப்பேற்பட்ட உயர்ந்த நல்ல உள்ளம் படைத்தவர். பெரிது பெரிது புவனம் பெரிது புதவன் நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியுள் உந்திய வந்தோம், கரியுளோ அலைகள் துயன்றோம், அலைகளில் குறுமுடி அங்கையில் அடக்கும், குறுமுடிய கலசத்தில் பொருந்தும், கலசமும் புவியர் சிறுவன், புவிய அரவனுக்கு ஒரு தலை வாரம், அரவோ உமையோர் சிறுவரல் மோதிரம், உமையுள்ள இறைவர்வாகத்தில் உணர்த்தும் இறைவனோ இது போன்ற நல்ல உள்ளத்தில் அடக்கம் இருக்கேன். இறைவன் வேற எங்கும் கிடையாது. இது போன்ற நல்ல தூய்மையான உள்ள எங்க இருக்கோ அங்கேதான் இறைவனாகப்பட்டவன் குடிகொண்டிருக்கிறான். இறைவனை யாராவது பார்க்க முடியுமா? இது போல சில மனிதர்களுடைய உருவத்தில் வழியாக தான் நம்ம பார்க்க முடியும். அதனால நீரோடு வாடு, நொடி நோய் இல்லாமல் சகல செல்வங்கள் பெற்று மக்களுடைய அனுக்கிரகம் நிறைய முழுமையும் பெற்றுட்டேன்.
செல்வம் வேணாம், மன நிம்மதியும் ஆரோக்கியம் இருந்தா போதும்.
செல்வங்கள் இல்ல, செல்வங்கள் உங்களை நாடி இருக்க, உங்களை நம்பி இருக்கிறவர்களுக்கு நீங்க என்ன
செல்வம் பணம் காசுலாம் நிரந்தரம் இல்லையா?
அது நிலையற்றதுதான். எதுவும் இந்த உலகத்தில் நிலையற்றது கிடையாது, நிலையானது கிடையாது, அனைத்தும் நிலையற்றதுதான்.
ஆமா ஆமா, வந்ததுல இருந்து நீங்க யாருன்னு சொல்லலையே.
ஆஹ் என்னை பார்ப்பது யார் வர தெரிகின்றது?
என்ன சொன்ன
என்னை பார்க்கின்ற போது யார் வர தெரிகின்றது கேட்டேன். காய் அழுகிற
அப்பா?
பெரியப்பா பெரியப்பா,
பெரியப்பா யாரைய சொல்கிறாய் பெரியப்பா என்று?
எங்க பெரியப்பா இப்படித்தான் இருப்பாரு, பொடி ஓட்டுக்கிட்டே வயிறு கனத்து மடுவை சரிய விட்டு.
நான் நாரதர் மகரிஷியாப்பட்டவனான்.
ஐயோ, பச்சரிசி வியாபாரமா பாக்குற,
பச்சரிசியா? நாரதர் மகரிஷி.
அதுக்கு என்ன இப்ப?
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
சரி, வேற ஏதாவது சொல்லு.
வேற யாராவது சொல்றேன், என்ன
நாரை உரிச்சிட்டு அப்புறம் என்ன கட்னியா?
நாரதர் மகரிஷின்னு சொன்னேன். நாரதர் நாரதர் நாரதர்
சாமி நீங்க தானா?
நானே தான்.
அடடா, அந்த மேகி பாக்கெட்ல இருப்பீங்களே. அப்போ ஏ அம்மா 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 ஏ அம்மா,
நாரதர் மகரிஷி கூடு விட்டு கூடு வாயக்கூடிய நான். உம் சித்தருக்கெல்லாம் நீங்க பெரிய ஆளவன், சித்தர்களோட பெரிய ஆளவனா?
சித்தமா பிடிச்சி கடிப்பியா? சரி, ஊரு எந்த ஊரு?
மேலூர்.
மேலூர்ல நேத்து நம்ம ராக்கு அந்த கோதுமை விற்கும்ல, கோதுமை மாவு விற்கும்ல ராக்கு, அது கடையில வேணா நோத்தாங்கம்மான்னு சண்டை விட்டான் யாரு? நீ போய் கேட்க வேண்டியதானே?
யோ,
ஏன் அவர் பிரசிடண்ட் வரலையோ வேலுச்சாமி அவரு?
நீங்க எந்த வேலூரை சொல்றீங்க? நீங்க
நம்ம மேலூர் தான், கீழையூர் மேலூர்.
நம் நான் மேலு உலகத்தை சுருக்கி வேலூர் என்று சொன்ன தம்பி.
அது என்ன இருக்கு?
மேல் உலகத்தில்
பாரினா பாரினா உனக்கு யூரினா?
மேல் உலகத்தில் மேல் உலகம்
அது எங்க இருக்கு எனக்கு தெரியலையே.
தெரியாது உங்களுக்கெல்லாம் தெரியாது.
அப்ப திருச்சி போய் மாறி போனோம்னா போயிடலாமா?
டேய் டேய் டேய், திருச்சி போய் மாறி போலாமா?
பஸ் ரூட்ட சொல்லியா?
கிடையாதியா. ஆகிய பார்க்க மேல் உலகத்தில் இருக்க வசிக்கக்கூடியவர்கள் நாங்களா?
மேல மாடியில இருக்காங்க.
எடுத்தன வச்சக்க தெரியுமா? அப்புறம்
நான் எடுத்தா இங்க வச்சுக்கிற முடியாதுல்ல, கொடுத்துடணும் யார்ட்டியாவது.
யோ, நான் மேலு உலகத்தை சுருக்கி வேலூர்னு சொன்னையா.
சரி, அங்க இப்ப என்ன ஓட்டுறீங்க? கரும்பா நெல்லா?
செல்வங்களுக்கு குறைவே கிடையாது. நாங்களும் செல்வாதிகாதிபதியோட இருக்கிறோம்.
வட்டிக்கு வரியாங்க?
கிடையாது கிடையாது. உன்ன மாதிரி வட்டிக்கெல்லாம் வாங்குறவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது.
ஏ, கூட பிறந்த எத்தனை பேரு?
என்னோட இருந்தாங்களா பத்து பேரு.
ஏ, பத்து பேர் என்ன? அப்ப உங்க அப்பா எப்படி சொத்து சேர்த்து வச்சாரு?
சொத்துக்கு அதிபதி நாங்க தானையா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களுக்கு அதிபதி நாங்க தானையா. எங்களுக்கு தேவை கிடையாது.
தங்கச்சி எல்லாம் இருக்கு, அக்கா தங்கச்சி எல்லாம்
அக்கா தங்கச்சி எல்லாம் கிடையாது. ஒரு நேரத்துல இருந்த என்னோட தங்கச்சி இருந்துச்சு.
கட்டி கொடுத்துட்டியா?
அது என் மாப்பிள்ளை விநாயகர் பெருமானுக்கு கட்டி திருமணம் செய்து விட்டேன்.
விநாயகர்.
விநாயகர் பெருமானுக்கு
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகவில்லை.
எப்படி ஆகும்? வயிறு இடிக்கும்ல,
வயிறு இருக்குதா?
கொட்டைக்குள்ளெல்லாம் போகும்போது இழுக்கும்ல உன் கொட்டை.
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூன்று ஆசைகள் முற்றும் துறந்தவனார்.
ஸ்பெஷல் தோசை வெங்காய தோசை போடலைன்னா சாதா தோசை வாங்கி சாப்பிட வேண்டியதானே.
நீ என்னத்தை தாண்டா சாப்பிட்ட? ஏட்டிக்கு புட்டியாவே பேசுறாங்க பாருங்க. மண்ணாசை பொன்னாசை பொருளாசை ஆகிய மூன்று ஆசைகள் முற்றும் துறந்தவனார்.
என்னைக்கு திறப்ப?
வெறுத்தவையா நான் வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறியா அந்த உலகத்துல?
அறுக்கக்கூடாது, எரியும் புண்ணு வத்தாது, அறுக்கக்கூடாது. கட்டிங் போட வச்சு புடிங்கிடணும், அப்பதான் அந்த நீர் கசியாம அடைச்சிக்கலாம். அறுத்துக்கிட்டியா?
எங்கேயா குடிச்சீங்க இந்த ஆளை? ஐயோ,
எங்கேயும் பிடிக்க முடியாது, வழுக்கும்.
குடிக்க முடியாது வழுக்கமா? சொத்தை தானே நீங்க.
யாரும் உக்கா விழுந்து விழுந்து சிரிக்குது பாவம். யாரு ஒத்த இல்லையோ.
யார் வெத்த உள்ளையோ?
சரி, கல்யாணம் செய்யவே இல்லை.
ஆகவில்லை. ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் இருந்தது ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி எனக்கு.
ஒரு ஏய் ஒரு காலத்துக்கிட்டு பண்ணா ஷூ ஓடிச்சுக்கிறாரா?
ஒரு காலத்தில் எப்படின்னா ஒரு யுகத்தில் ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் திருமணம் செய்தேன்.
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி என்ன தாயமூல ராட்டினத்துக்கு விட்டுருக்கியா?
அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்திருந்த உலகத்திற்கு. சொல்லியா சொல்லியா சொல்லியா?
அறுபது உள்ள வெத்தெடுத்தியே, பாத்திரத்தை இங்கே வாடகைக்கு எடுத்த.
ஏய், எதுக்குட பாத்திரம் எடுக்கணும்?
இல்ல கெருப்ப போய் இங்க வாடகைக்கு எடுத்த.
பார்க்கிற பார்வையிலே கருதற்கைய வாசியம் பெற்றவர்கள் நாங்க. பார்த்தாலே போது கண்ணால் காதல மூக்கள வைத்தல் தொப்புல தொடையில இப்படி வெடிச்சுக்கிட்டு வரக்கூடியவர்கள் நாங்க.
ஏய் அப்ப நீ பெரிய காம கூடனா இருப்பவளையே.
யாரா கேட்கிற காமக்கடுவரன்? பார்க்கிற பார்வையிலே கருத்தருக்கை ஆற்றல் பெற்றவர்கள் நாங்க.
பார்த்தோன்னே வெடிச்சிருவான்.
பார்க்கும் போதே
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி இப்ப இல்லையா?
இல்ல வேண்டாம் விட்டு வச்சிருக்கின்ற உலகத்திற்கு தமிழருடைய முருகப்பெருமானுக்கு சுவாமி மலையை ஐம்பத்தி ஒன்று படிக்கட்டுகளாகவும் ஒன்று அச்சாரமாக வைத்திருக்கிறேன் நான்.
இப்ப பொம்பளை நினப்பு வந்தா படம் பார்த்துக்கிறியா? பழைய உன் பொண்டாட்டி போட்டா பார்த்துக்கிறியா?
உருட்டு வழியில் வாழ்வு தேடுகிறோம் திருட்டு உலகம்னா நீங்களா?
என்ன பண்ணுவேன் இப்ப பொம்பளை ஆச்சு வந்துச்சுன்னா?
எனக்கு தான் கிடையாது வச்சிருக்கிறேன், வேண்டாம் விட்டு வச்சிருக்கிறேன்.
கடல் உள்வா கடல் உள்வாங்கிருச்சு சொல்லு.
வேண்டாமையா? கடல் உள்வாங்கினே எனக்கு என்னையா?
இப்ப ஒண்ணும் முடியாட்ட சேலம் சிவராஜ் பேர் இருக்கேன் பாரு, அசோக்கு, அவன் லேகிய டப்பா வாங்கி தர ரெண்டு உருண்டை சாப்பிடுறியா? ஏதாவது முண்டு தானே பார்ப்போம். கீரி பூச்சி மாத்திரையா சொன்னியா?
விளையாட்டு தன்மையான பேச்சு
கிழட்டு தண்ணி என்னடா பூருக்கட்டை ஓட்டுற மாதிரி இருக்கு உடம்பு. இப்ப ஆச்சு இல்லையா?
கிடையாது கிடையாது.
ஒரு நானூறுரூவா விடுவேன், பிளாக்ல லைன் பண்ணி விடுவேன்.
எதுக்காக பிளாக்கா லைன் பண்ணி வர்றியா?
ஆச்சு இல்லையா?
என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவன்
அப்பாவை போட்டுக்கிட்டு அப்பாவே லைன் பண்ணிக்கிறியா?
இல்லையா?
அப்பா வருதுன்னா
பிரம்மதேவன் நீ வையா இங்க வாடால இங்க வாடா தெரியுமா?
ஆறு மையம்
பிரம்மதேவன் கையறா ஏதோ பண். டேய் ஆமா கட்ட வச்சிருக்கேன் கையில.
ரொம்ப மைனா தம்பி பிரம்மா பெரியப்பா மைனா
தம்பி ஆமையா ஆமையா ஆமையா.
பார்த்தா
ஐயா என்னைய கட்ட நீ?
பிரம்மா பெரியப்பா மைனா.
ஆமா பெரியப்பாவா?
ஓ பெரியப்பாவுக்கு கம்பு கூட்டு மசுரை ஒரு நாள் பார்க்கணும், கால் மசுரை ஒரு நாளைக்கு பார்க்கணும்.
ஏண்டா இவளை கவிச்சித்தனமான பேச்சு பேச்சுகளை பாடுறா, அசுசுமான வேத்தை பேசுகிறாய்.
சாகிற வரைக்கும் மசுரை எடுக்காம செத்துட்டான். அவருக்கு மாதிரி கொட்டை எவனுக்குமே இருக்காதான்.
என்னடா நீங்க எந்த பிரமன் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க?
சைடு வாங்குமா பெரியப்பா பெரியப்பா
பெரியப்பாவா?
எருவு மாட்டுல தவு வைப்போம்.
டேய் யார் நான்கு கோடி எழுபது தொட்டம் எண்பத்தி நான்கு ஜீவராசியும் படைக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவன். இந்த உலகத்தில் ஜீவராசியை அனைத்தும் படைக்கவன். டேய் தம்பி, ஏன் அழுகிற?
வெளியே இருக்கும்போது சோழநாத்தை பிடிச்சி எந்திரிக்கணும்னு வேறு புடுங்கி விழுந்து கம்மா தண்ணியில போய் உன் குண்டியை ஆசி விட்டு பெரிய பெரியப்பா
எது? டேய் என் தாயாகப்பட்டவன் கலைவாணி.
பெரியப்பா மாதிரியே இருக்கப்பா உன் சிமுட்டு மூட.
என்னடா விட்டு விட்டு அந்த முட்டை சொல்லி கிடக்கிறான் வெட்டு பையனை.
நீ இதுக்கு முன்னாடி கருது வண்டிக்கு பிறந்தியாப்பா?
என்னடா சொல்லி இருக்கிற?
பெரியப்பா பெரியப்பா மயன். ஏய் ஊரு ஓட்டு காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல ஆரஞ்சு பழம் வைப்பாரு.
டேய் சண்டாளா சண்டாளா சண்டாளா.
ஐயோ சண்டால கடை பக்கத்துலயா?
டேய் என்னய்யா கொடுக்கா?
அந்த சண்டால பையன் கடையில பக்கத்துலயா சத்தாரு.
அடட்டே என்னடா நீ இறங்கிய மேலு உலகத்திலிருந்து கீழே உலகத்தில் ஜீவராசியா அனைத்தையும் படைக்கக்கூடியவன்.
ஐயோ மேல இருந்தா விழுந்துட்டாரு.
மேல வந்து விழுந்துட்டாரா? ஏன்னா உன்னுடைய நடிப்புக்கு கொஞ்சம் நிதானம் வேண்டாமா?
ஐயோ இது ஏதாவது துணியை போட்டு மறப்பா.
எதுல பேச்சோட பேச்சை எங்க சொல்றான் பார்.
முதையத்து இந்த கிளேரி மாதிரி இருக்கு.
என்னுடைய என்னுடைய தாயாகப்பட்டவன் கல்விக்கு அதிபதி கலைவாணி.
அருகுதி இல்ல யாரு அருகுதி?
என்னது?
யாருது?
கல்விக்கு அதிபதி.
அம்மா.
தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். ஆமா,
அம்மா பேர் என்ன?
சரஸ்வதி.
இந்த வெடி அதானா?
வெடிலையா?
வெடி சரஸ்வதி புஷ்பா களவாணி மேனே.
அந்த வெடி கிடையாது, அந்த சரஸ்வதி கிடையாதுயா. கலைவாணி, கலைவாணி.
சரி, இது எங்க எடுத்து எடுத்த மகாலிங்க? அப்ப சூழ கட்ட ஆரம்பிச்சு
டேய் டேய், நம்ம நான் பார்க்க ஒரு நேரத்துக்கு கொடுக்க மாட்டேன்.
நகைச்சுவை பேசுனா சீரியஸ் அடிக்க தப்பா சரி சரி ராங்க நம்பர் விடு.
என்னடா என்னடா நீ வந்து இருக்கிற நீ? ராங் நம்பரா?
சரி, இது என்னது?
மகதியால் இசை வெட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
புதுக்கோட்டையில் இதை செஞ்சவனுக்கு இன்னும் எண்ணூறுவா கொடுக்கலையா?
யார் சொல்றது? டேய் இதா
ஊரு ஊரா சில்லற காசு வாங்கி இதில் போட்டு போய் தீபாவளிக்கு குளிக்க எடுத்து கிடாக்கறி வாங்கி சல்லு போடுவேன், நடிப்பேன்.
மாப்பிள
யாரு தானே
மகதியால்
சித்தியா கூட இருக்கட்டும் விடு.
சித்தியாட இருக்கட்டுமா?
என்ன யாரும் தெரியுதா?
உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன். டேய் போட்டு இழுத்து கிழிந்துன்னு வச்சுக்க.
உன்னைய குல ஒன்றாவும் போக.
டேய்
அப்பா இருக்காருல்ல,
எந்த அப்பா?
அப்ப நீ
அப்ப நீ நீ தானே அப்பா இருக்கானே, எந்த அப்பா கேட்கறது இல்லையா?
எங்க அப்பா இருக்காருல்ல, அப்பாவோட சித்தப்பாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரும்போது ஐயா விலைக்கு விடும் போதானா ரெண்டு பேரும் சேர்ந்து உலக்கேட்டு அடிச்சு விட்டாங்க.
உங்க அப்பா இருக்கிறாரு, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னதான் என்னதான் போட்டாங்க கரெக்டா சொல்றியே. அப்படி அடிக்கும் போது கூட அப்பத்தா வரும்போது எதிர்த்த விட்டு அவன் அங்குச்சாமியை அவன் பொன்னூர்ல ஓடியாந்தாங்கல்ல, ஓடியாரும் போது அவன் முண்டாட்டி புள்ள வந்து தூக்கிட்டு வரும்போது டாக்டர் மேல சந்தேகப்பட்டு ஊர் பஞ்சாயத்தாகி வேலுக்க மட்டும் குத்துனியாம்பர் சித்திர செல்வான்.
நான் என்ன
இந்தா நாய் உழைக்கும் போதே இருளாய் தண்ணிக்கு போனது.
சண்டால சண்டாளா, உன் பேரை தாயா கேட்டேன், பேரை சொல்லுங்க
பேரத்தாயா சொல்றேன். அப்ப அப்பா வந்து அப்பா எங்க அப்பா எங்க ஐயா வந்து வெளியே ஓடான்னு சொல்லும் போது அவர் நீ உள்ள வாடான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடும் போதே அவர் போஸ் ஓடியாந்தது.
ஐயோ ஐயா, நான் உன் பேரை கேட்டையா
அப்படி ஐயாண்டே வந்தேன் அரிசி வாங்குறதுக்கு. அது தொப்புளி மையம் இளையவன் அங்குமுத்து. அப்ப அங்குமுத்து வீடு செவரு இடிக்கும் போதே சோனமுத்து வைக்கப்பட தீ பிடிச்சது.
தம்பி.
தம்பின்னு வரும்போதே தம்பி வெளியில போயிட்டான்னு அண்ணே வந்தால விஜயகுமார், உன்னை இன்னைக்கு லூஸ் ஆக்காம நான் போகவே மாட்டேன்.
ஐயோ,
அப்படித்தான் காத்த பிடிச்சி தோப்புக்கரணம் போடும் போதே அவர் மன்னனக்கார வாத்தியார அடிச்சது.
உன் பேர் என்னய்யா?
அப்படி பேரை கேட்கும் போதே தாலுகா ஆபீஸ்ல பிரச்சனை ஆனது. அப்படி பிரச்சனை ஆகும் போது அவன் நொண்டி முத்து இருக்கான். நொண்டி முத்து அவர்தான் அழகு இருக்கார்ல, அழகு, அவன் மருதமணி, ஆஹ் மருதமணி, மணிகண்டன், பாரதி, இவங்க எல்லாம் போகும்போதே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணதே அங்கே வந்தது மாயகிருஷ்ணன்.
ம், மருதமணி. ஓஹோ, அட நான் உன் பேர் என்னய்யா கேட்டேன்.
அப்ப அதுதான் அந்த பேரத்தையும் கேட்கும் போது பாண்டி கோயில்ல போயிருக்காங்க. பாண்டி கோயில் போகும்போது அன்னைக்கு நட சாத்தும் போது அங்கனக்குள்ள பூக்கடை வச்சிருக்கான் பாரு, புஷ்பா பூக்கடை.
ஐயா ஐயா ஐயோ,
புஷ்பா பூக்கடையில
பேரை கேட்டு கிடக்கிறேன்.
பேர சொல்ல வேணாமா? புஷ்பா பூக்கடையில போய் மாலை வாங்கும் போது அவன் வந்திருக்கேன் அரவிந்த் டி செல்வா.
அட ஏன்டா நீ வேற,
அரவிந்த் டி செல்வா வரும்போது ஹர்பஜன் சிங் ஸ்பின் போட்டது. ஸ்பின் போடும் போது ராகுல் டிராவிட் அங்கே வரும்போது Sourav Ganguly bounce the falling the long the pitch அப்படிங்கிறது. வாழ்க்கையிலே இனிமே பேரை கேட்பியா? சத்தியமா
உன் பேரை சொல்லு முதல்ல.
ஒரு விஷயம் தெரியுமா? உன்னைய மாதிரி எண்பத்தி ஏழு சாமியாரா நான் லூஸ் ஆக்கியிருக்கேன்.
நீ ஆக்கல, நீ
எண்பத்தெட்டாவது இருந்த ஏதோ ஒரு நல்ல நேரம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தப்பிச்சுக்கிட்டேன்.
உன்னுடைய பேரை சொல்லு.
என் பேரு வைக்க போகும்போதே வெண்ணிலா கலை
டேய் டேய், பேரை சொல்லியானா வெண்ணிலா அங்கே இங்கே சொல்லி இருக்கிற பேரை சொல்லியா?
வீரத்தேவன்.
அப்பா பேரு?
அப்பாவுக்கு வந்து சட்டப்பிரகாரம்
அடே டேய் டேய், பேரை கேட்ட பேரை மட்டும் சொல்றேன். என்னடா இந்த உலகம் முழுவதும் சுத்தி வர,
அப்பா வந்து ஆத்தாளுக்கு புருஷன்.
உலகத்திலே இல்லாத சொல்லிவிட்டாங்க. அப்ப வந்து ஆத்தாளுக்கு தானே புருஷன், வேற யாருக்கு இருக்கு? அப்பா பேரு?
இப்ப ஜாதகத்துல அப்பா பேர் வச்சது மாணிக்க செல்வம் என்கின்ற சுப்புராசு என்கின்ற வடமதுரை ராமசாமியோட அக்காமைய அப்படின்னு சொல்லித்தான் வச்சது.
டேய், ஆஹ் வடமதுரை போயிட்டு எங்க போய் எங்க சுத்தி வந்து அவர் பேர் நம்பிராஜங்கிறேன்.
அவர் பேர் நம்பிராசன்.
உங்க அம்மா பேரு?
அம்மா பொம்பளைங்க. அம்மா ஐயோன்னு தான் சொன்னது.
ஐயோ அட நாராய், முட்டா பயல.
பூச்சல்
அம்மா பேரு என்னையா?
முட்டா புயல் இல்லை, முடி கணேஷ் புயல தர்றேன் உருட்டுறியா?
அம்மா பேரு என்னையா?
நங்கு மோகினி
நங்கை மோகினி. இந்த நீங்க என்ன செய்றீங்க?
செய்யலாம் தான் பார்த்தேன். புரிஞ்ச வீடியோ காலிலே வரேன்.
என்ன வேலை பார்க்கறீங்க நீங்க?
தினக்காவல் செய்யறோம்.
பார்ப்பது ஆண்களா பெண்களா?
சீம்பால் இல்ல, ஆண்கள் ஆண்கள் வந்து வெளியே காக்குறாங்க, பெண்கள் உள்ள காக்குறாங்க.
டேய், ஆண்கள் பெண்களுடைய பெயர்கள்?
பெயர்கள் வள்ளி.
வள்ளிங்கிறது யாரு?
என் தங்கை.
அடுத்த பெண்மகள்
இன்னொருத்த முட்டை யாரு?
உங்களுடைய ஆளு. உனக்கெல்லாம் ஒரு ஆளு.
ஏன் நீ வேணா லீஸுக்கு எடுத்துக்கவே சாமி. இந்த பிள்ளை என்னமோ புதுசா வாடியில அவுத்துற மாடு மாதிரி வெறிக்குது கவரோட.
அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
அதிரசம் சாப்பிடாத, முறுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிடும்.
ஆனா ஆசீர்வாதம் என்னடா ஏட்டிக்கு முட்டியா பேசுற, அழைச்சு வாயா.
அவர் போகும்போது திருச்சி ஆண்டாள் யானை மாதிரியே இருப்பார். போ நடையான யானை குறைச்சு நடையான. ஏ அந்த கரும்பு தண்ணியை தூக்கி போடுங்கடா, கொஞ்ச நேரம் சாப்பிடட்டான். வாழைப்பழமா யானை மிதிச்சு போறோம்ப்பா. ஏ புள்ளகரப்பாயி உள்ள வந்து படுதாயி ஆடி மாசம் காத்து அடிக்க அம்மி குலவி உங்க அப்பன் இதுல அடிக்க.
கோபக்கார மச்சான்
சிக்கு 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 கோபக்கார மச்சானும் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல, சிரிச்சிடுவா முறைச்சிடுவா
கோபக்கார மச்சானும் இல்ல,
சிரிச்சுடுவா முறைச்சிடுவா சின்ன சின்ன செய் கோபக்கார மச்சான் இல்ல,
ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல, தண்ணி போட்டு வந்ததும் இல்ல மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல, தாங்கிடுவா எங்கிடுவா தாங்கிடுவா எங்கிடுவா தங்கமேனு கூ கோபக்கார மச்சானம் இல்ல மச்சான் கொடுமை செய்யும் மச்சானம் இல்ல, போடின்னு சொன்னதும் இல்ல மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்ல, போடின்னு சொன்னதும் இல்ல மச்சான் பொறுமை
ஓஹோ பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
தாங்கிடுவா எங்கிடுவா தாங்கிடுவா எங்கிடுவா தங்கமேனு கூ கோபக்கார மச்சானம் இல்ல மச்சான் கொடுமை செய்யும் மச்சானம் இல்ல, தன்னதானே நானே தானே தானே தானே.
ஆ நானே நானே
ஏ
என்னதா
போட்டு இம்சப்படுறாருப்பா எங்களெல்லாம்.
சாமியார் நான் கூப்பிட்டா தானே வரணும், வரவா வரவான்ற என்ன டவுன் பஸ் ரிவல்ஸ் எடுக்கிறியா? நம்ம இடத்துக்கு
ஏங்க என்ன மேட்ரு?
நம்ம இடத்துக்கு ஒரு முரட்டை திமிங்கலம் வந்துருக்கு.
சரி நான் போயிட்டு வரேன்.
அது போகாத, முழுங்கி விட்டே போட்டுரும். வா. சாமியார் வந்திருக்கிறார், நாரத மகரிஷி.
அவரை நான் செய்வா, அவர் என்ன செய்வாரா?
யார் வேணா ஜெயிங்க, எனக்கு ஒரு நூத்தம்பது ரூபா பேலன்ஸ் தரணும்.
நல்ல கேள்வி அண்ணே, சூப்பர் கேள்வி.
அந்த ஆள் இவன் இந்த மாதிரி விஷயத்துக்கு நல்லா ரசிக்கிறான்டா. காலி தூய்மையை குடிக்கணும்.
ஏங்க அப்படின்னா என்னங்க?
தூய்மை உள்ளே படுத்த ஏன் நீ போலாம். சாம்ஜி
ராம்ஜி ஆடியோ கேசட் கிடைக்கப்பட்ட புதுக்கோட்டை மெயின் பஜார்.
சாமி
எத்தனையோ சித்தனையோ கதியாச்சு.
என்னங்க இவருக்கு ஒரு பாடி வாங்கி போடக்கூடாது. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பழக்கி விழலாம் மாமா.
பொம்பளைங்க காசுப்பட்டு தக்கி விழலாமா மாமா? பொம்பளைங்க காசுப்பட்டு அச்சா மட மறந்தாச்சா காத்தோடு காத்தாகமா
அது உனக்கு ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்றான் தாய்.
வேண்டாமா சார்.
ஒரு குத்துக்கு ஒண்ணு அத்துரு. கிஜா மியா ஜியா மியா ஜியா மியா கியா மியா ஜியா மியா கியா மியா கியா மியா ஜியா.
சை ஜப்பு.
என்னப்பா அது, அவர் மிரண்டு ஓடுறாரு.
ஒரு வயசு புள்ள கத்தி ஏறி வருது, நீ லேசா காதை குடையுவியா?
பொம்பளை பிள்ளை யாருன்னு கேட்டேன்.
என்னங்க?
இந்த பொம்பளை பிள்ளை யாரு?
இவ்வளவு கடுப்பாலாம் பேசாதீங்க, சிரிச்சுக்கிட்டு பேசுங்க.
எந்த பொம்பளை பிள்ளை யாருன்னு கேட்டேன். டேய்,
என்ன என்னோட விட இவருக்கு நல்லா பெருசு.
ஏய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
ஆடிப்படி வரவேற்றது வகபகுதி வாழ்க பல்லாண்டு வல்லாயிரம்.
ஏன் என்னைக்கா உங்களோட பத்தி நாங்க பேசிருக்கோமாங்க? ஆவுனா எங்களோட பத்தியா பேசுறீங்க? கடுப்பு கிளப்பாதீங்க.
அப்படிங்க. காதல் ராஜ்யம் என்னது, அந்தி காவல் ராஜ்யம் உனது, இது மல்ல மாடத்து நிலவு அந்தி மா.
ஆ, அவ்வளவுதான் மரியாதை. பேசக்கூடாது.
ஏய் சாமியார்னா எந்த ரோசம் வெக்கம் கூச்சம் இருக்கக்கூடாது. லேசா தொட்டாலே நம்ம சிந்து மாடு தவணை மாதிரி.
அதான் அஜித்
என் தங்கச்சி வருது, அது என்ன கோலத்துல வருதோ? அஞ்சுக்கு மூணு கோலம் கொடுத்தா thanks. என்ன என் தங்கச்சிக்கு தொண்டை இப்படி போயிடுச்சே?
உள்ள போய் அவர் பாடிட்டு இருக்காருங்க.
நீ ஏயா வர்ற? என் தங்கச்சி வரணுமியா? தங்கச்சி வரா காட்டுக்குள்ள வந்துட்டாங்க.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய
ஏ அது பெட்டியா?
எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டேன். காட்டுக்குள்ளே
ஏ காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சேன். பொழுதிருச்சு பறந்திருச்சு, போனத சேது மறந்திருச்சு. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சேன். யோ நீ போன தட பார்த்து தானே நிழல் தேடி வரும் உந்தன் மானே. நீ போன தட பார்த்து தானே நிழல் தேடி வரும் உந்தன் மானே. கிளி வைத்து புலி வேட்டையாடு, பொதுவாக நான் தீயில் வாழ, ராசாவே நான் இங்கு பாடு, நான் இங்கே பொது கூட்டம் கூட. ஆனாலும் சாமி தாங்காத பூமி, ஆனாலும் ஏன் நெஞ்சு அலைபாயுது.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு
வீட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சு வித போட்டு முளைக்காது என்று, வித போட்டு வளர்த்தேனே அன்று, வித போட்டு முளைக்காது என்று, வித போட்டு வளர்த்தேனே அன்று. நானாவே நான் எங்கே பாடேன், நான் எங்கே புது பாட்டு பாடேன், ஏனென்ற ஒரு பார்வை பாரேன், என் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாயம் சாமி தாங்காத பூமி, அழுகின்ற பெண் பெண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ளே காதல்
கிளிய கண்டே.
வீட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சு பொழுதிருச்சு பறந்துருச்சு போனதச பறந்துருச்சு. லா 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 லா.
உங்க அண்ணன் ஜாக்கெட் அவுக்காம விட மாட்டாப்புல போல.
அண்ணா, என்ன எதுக்கு கூப்பிட்டிய?
தெரியாம கூப்பிட்டுட்டோம்.
நம்ம இடத்துக்கு உனக்கு விளையாட்டுக்கு ஒரு ஃபுட்பால் வாங்கியிருக்கேன்.
எங்க
ஏ எனக்கு என்ன வாங்கி தந்தீங்க?
உனக்கு ரெண்டு சவு சவு மிட்டாய் வாங்கியிருக்கேன்.
அதை கடிக்க முடியுமா?
விழுந்துக்கிட்டு கடிச்சு ஊற போடு. சாமி வந்திருக்க.
எந்த சாமி?
கண் சாமியே முன்னு சாமியே கல்யாணம் கட்டிக்கினாங்கோ.
அப்படி ஒரு சாமியா?
அந்த ஆளு என்னடா இப்படி பாக்குற தேண்டா ஏதோ நம்மளை காலி வந்துட்டேன்னு நினைக்கிற மகாலிங்கம் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் மகாலிங்கம். நாரத மகரிஷி வந்திருக்க.
நாரத மகரிஷியா?
ரொம்ப ஏமா எமோஷன் ஆகுற. அவர்தாம்மா. என்னத்தா
அவர் எதுக்கு வந்தாரு?
Hi hi bro.
Hi bro.
வரவேடு வரவேடு சுவாமி. வந்தாரை வரவேற்பது குலப்பண்பு. அண்ணா,
சாமி என்ன நீங்க கோபமாவே அந்த பக்கத்தே திரும்பிக்கிட்டு இருக்கீங்க?
வந்தாரை வரவேற்பது
உங்களை மதிக்கவே இல்லை.
வந்தவருக்கு முதல்ல வந்தவருக்கு அண்ணா அண்ணா இங்க வாங்க. வந்தவருக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கணும்.
இதுக்கு தாங்கியே நிப்பாட்டணும்.
அவர் என்ன அவர் என்ன நீரியா?
காற்றை மட்டும் உண்ணக்கூடிய தாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா
இந்த ஆளெல்லாம் ஜெகதியில போய் தண்ணி மோந்து குடிச்சாரு காலை எடுக்க முடியும்.
ஏ சிகரத்தண்டா, ஏ சிகரத்தண்டா,
தொலைச்சிட்டா எங்க தொலைச்ச வா தேடுவான்.
அவர்
அழைக்காதே
நாங்க
பாட்டு நினைக்காதே அவைதனிலே என்னை ராசாவே ஆருயிரே மனவேலே அருள்மணியே தவமுடியே வணங்கிடுவேன் அருள் தருவீர் அனைவரும் மகிழ்ந்திட வரம் தருவீர் அழைக்காதே. காவலை காக்க கண்ணை பெற்றானே, காவலை காக்க கண்ணை பெண்தானே கந்தனை என்னையே காத்திடுவேனே. கந்தனை என்னையே காத்திடுவேனே. கனிந்திடும் கண்ணானைய வந்தானைய ராஜா, கனிந்திடும் கண்ணானைய வந்தானைய ராஜா. அழைக்காதே நினைக்காதே அவை தனிலே ராஜா ஆருயிரே மரம். புறப்பொருளோடு அகப்பொருள் பாடுமா, புறப்பொருளோடு அகப்பொருள் பாடும், அகப்புகழோடு தமிழ் பாடுவோமே, அகப்புகழோடு தமிழ் பாடுவோமே. இலக்கணம் இலக்கிய இசை வளம் நாடே, இலக்கணம் இலக்கிய இசை வளம் தானே. அழைக்காதே நினைக்காதே அவை தனிலே எனையே ராஜா ஆருயிரே மறவேனே. ஆ
அண்ணன் பதற நாட்டி அப்படி ஆடி
எப்பேற்பட்ட குடும்பம்?
கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மாவின் மைந்தனே வருக வருக, ராவணனின் தாத்தா வருக என்று வரவேற்று எங்களுக்கும் நாட்டு மக்கள் நல்ல ஆசை பெற வேண்டும் சுவாமி வாருங்கள் என்று வரவேற்கிறோம்.
தப்பி தவறி குடு கொடுத்துறாம.
நான் மியூசிக் கொடுத்தேன் உங்களை ஒண்ணு இசை.
உனக்கு என்னையா வேணும்? நீங்க
எனக்கு சாப்பிட்டு போடா, சாப்பிட்டு போடா.
சாமி சாமி சுவாமி,
நாவாதி பையன். என்னம்மா?
நல்லா கேட்டா.
உங்க ஆசீர்வாதமே எனக்கு போதும். இத்த தண்டி வச்சிருக்கீங்க, கொடுத்தா என்ன?